எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு ஒரு கதை சொல்லி. சரி, அதான் இன்றைக்கி சொல்லலாம்னு நினச்சிருக்கேன். மழை பெஞ்சது இல்லையா, அதனால் அந்த கதை ஞாபகம் வந்தது. மழை, ஒய்யாத மழை. உங்களுக்கே தெரியும், மழை விட்ட ரெண்டு நாளுக்கு அப்புறம் கறக்கு கறக்குன்னு ஒரே சத்தமாக இருக்கும். சிட்டியில் வாழ்கிறவங்களுக்கு இந்த சத்தம் ஓரளவுக்கு மறந்து போச்சு. ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா இங்கும் இந்த சத்தம் திருப்பி கேட்க ஆரம்பிச்சிருக்கு. வேற என்னங்க, இந்த தவளை சத்தம் தான். ஒரு பழைய கதை தான். உங்களுக்கு சில பேர் கேட்டிருக்கலாம், ஞாபகம் வந்ததுன்னா சொல்லுங்கள். இதே மாதிரி தான் ஒரு மழை காலம், நிறைய மழை, வெள்ளம். புது வெள்ளம் வந்தோடனே ஏரியில் தண்ணி நிறைஞ்சிருச்சு. அந்த ஏரியிலே நம்ம ஹீரோ தவளை ஒருத்தர் வாழ்ந்துட்டு இருக்காரு. தண்ணி ரொம்ப சில்லுன்னு ஆகிடும் இல்லையா மழை காலத்தில், அதனால் சூடாக எங்கேயாவது இடம் கிடைக்குமான்னு சொல்லி தேடிட்டு இருக்காரு. அப்போ பக்கத்தில் ஒரு சின்ன கிணறு இருக்குது. சரி, அந்த கிணத்து தண்ணி வந்து ஏரி தண்ணியை விட எப்போவுமே சூடாக தானே இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சு அதுக்குள்ளே குதிச்சிட்டார். ஹீரோ குதித்தோடனே அங்கே ஏற்கனவே கொஞ்சம் கிணத்து தவளைகள் வாழ்கிறாங்க. கிணத்து தவளைகள் யாருன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க புதுசாக வந்த இவரை பார்த்து ரொம்ப ஆச்சரியமாயிட்டாங்க. என்னடா இது, இது கிணறு தான் உலகம்னு நினச்சிட்டு இருந்தோம், இந்த உலகத்துக்கு வெளியே ஏதோ ஒன்று இருக்குது போலவே, உயிரினங்கள் வாழ்ந்ததாகவே அந்த கிணத்து தவளைங்க நினைக்கல. ஏன் சொல்லப்போனால் இந்த கிணத்தை விட வெளியே ஒரு உலகம் இருக்குன்னு அது எங்களுக்கு தெரியாது. ஸோ அந்த நிலமையில இந்த புதுசாக வந்த ஹீரோவை பார்த்து ஒரு தவளைக்கு மட்டும் ரொம்ப பிடிச்சி போச்சு நம்ம ஹீரோவை. அவரை கூட்டிகிட்டு போய் நல்லா விசாரிக்கிறது, நல்லா பேசுது, அதுக்குன்னு சேர்த்து வச்சிருந்த அந்த பொந்துல சேர்த்து வச்சுருந்த சாப்பாடு எல்லாத்தையும் ஷேர் பண்ணுது, சாப்பிடுது, நல்லா பேசி சிரிச்சு சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் மற்ற கிணத்து தவளைகள் அங்கே இருக்கு இல்லையா, அவங்களுக்கெல்லாம் ஹீரோவை பிடிக்கல. யாரா இவன், எங்கேருந்து வந்தான், ஏற்கனவே இங்கே சாப்பாடு ரொம்ப குறைவாக இருக்குது, கம்மியாக இருக்குது, இந்த இதுலேயும் பங்கு போட்டு சாப்பிட்றதுக்கு ஒருத்த புதுசாக ஆள் வந்துட்டானே, இவனை என்ன பண்ணலாம், இவன் யாரா கோமாளி அப்படின்ற அளவுக்கு ஹீரோவை பார்த்து எல்லாம் கடுப்பாயிடுச்சுங்க. இப்போது அப்படி இங்கே இங்கேருந்து எப்படியாவது விரட்டணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி, சரி ஹீரோவும் நம்ம கிணத்து தவளை ஃப்ரெண்டும் என்ன பேசிக்கிறாங்கன்னு பார்க்கறதுக்காக எல்லாம் பக்கத்தில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அது கிணத்து தவளை ஹீரோக்கிட்ட கேட்குது, நீ எவ்வளோ நாள் எங்கே இருந்த, என்ன பண்ணிகிட்டு இருந்த அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது அந்த ஹீரோ சொல்கிறார், ஒரு பெரிய ஏரி ஒன்று இருக்குது பக்கத்தில், அந்த ஏரியில் தான் நான் வாழ்ந்து வர்றேன். இது புதுசாக இருக்குது, ஏரின்ற வார்த்தை புதுசாக இருக்கு இல்லையா, ஏன்னா இது வெளியே ஒரு உலகம் இருக்கிறதே தெரியாததுனால ஏரியா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு நம்ம ஹீரோ சொல்கிறார், இந்த கிணறு மாதிரி தான் அது ஒரு நீர்நிலை, ஆனால் ரொம்ப பெருசு, அதில் வந்து நிறைய உயிரினங்கள் வாழுது, அதில் தவளை, நண்டு, மீன், முதலை, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கு வாழ்கிறோம் அதில் அப்படின்னு சொல்லிச்சு. அதுக்கு அந்த கிணத்து தவளை சொல்லுது, இது இவ்வளோ சின்ன ஒரு இந்த மாதிரி ஒரு நீர்நிலையில் ஒரு கிணறு சைஸில் இருக்கிறது இல்லையா வந்து இவ்வளோ உயிரினங்கள் வாழ முடியும் அப்படின்னு கேட்குது. அது சொல்லுது, இந்த கிணறு சைஸ்லாம் கிடையாது, ஏரி ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்லுது. இதை யாராலையும் நம்பவே முடியலங்க. கிணத்து தவளைகளுக்கு என்ன பண்ண தெரியும், ஒன்றுமே தெரியாது இல்லையா, அவங்களுக்கு யாரும் நம்ப முடியல. அவங்கெல்லாம் சொல்கிறாங்க, நீ ஒரு பொய் சொல்கிற, நீ வந்து பொய்யன், உன்னை இங்கே வச்சுருந்தோம்னா எங்களுக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லி எல்லாரும் அதை அடித்து தாக்கிறதுக்காக கிட்ட வர்றாங்க. அந்நேரம் பார்த்து கரெக்டாக ஒரு அம்மா வந்து தன் வீட்டு தேவைக்காக தண்ணி எடுக்கிறதுக்காக வாளியை உள்ளே விடுறாங்க.
பக்கெட்டை உள்ளே விடும்போது இந்த தாக்க வர்ற தவளைகளெல்லாம் பார்த்தோன்னா ஹீரோ தவளை எப்படியாவது தப்பிச்சு போகிறேன்டா சாமி அப்படின்னு அவங்க விடுற அந்த பக்கெட்டில் ஏறி குதித்து வெளியே போயிட்டு தப்பிச்சிடுச்சு. இந்த கதையில் எப்படி நீதினு ஒன்று இருக்கும்ல, அதுதான் நம்மளுக்கு நல்லா தெரிஞ்சிருக்குமே. முட்டாள்கள் கூட எப்பவுமே வாதாடுறதை விட ஒதுங்கி போகிறதே ரொம்ப மேல். நீங்கள் இதை மாதிரி ஏதாவது சம்பவத்தில் மாட்டிருக்கீங்களா அப்படின்றத உங்கள் பதிலை நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள். கதை எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you so much.